ஆட்டாத நேராக பிடிச்சி போடு. இங்கேருந்து வெளியே போனதுமே அப்படியே பொறுமையாக போய் கீழே உட்காந்துக்கா.
அங்காள பரமேஸ்வரி ஆலையனூர் அமர்ந்திட்ட ஜெகதீஸ்வரி. அங்காள பரமேஸ்வரி மலையனூர் அமர்ந்திட்ட ஜெகதீஸ்வரி. தங்கம்மன் தங்கைய சிறியோரை காப்பாற்றாயே. தங்கம்மன் தங்கனிய சிறியோரை காப்பாற்றாயே. பக்கம் வராமல பறகளை காக்கும் அம்மா. மதிமகா தேரோட்டமா மகஜன கூட்டம் அடிடா பேகலாட்டமா. மதிமகா தேரோட்டமா மகஜன கூட்டம் அடிடா பேகலாட்டமா. இறங்க வேணுமா என் தாயே உன்னை சேவித்த அருள் வேணுமா. சித்தாரி இறங்க வேண்டுமா என் தாயே உன்னை சேவித்த அருள் வேண்டுமா.
போட்டீங்களா? அது போயிட்டு மேல இப்போ அங்க இருந்து அங்க ஒருத்தர் மேல தரக்கு போய் போடணும். போடா. நான் நீ போடுறதுக்கு முன்ன பூ மட்டும் பிச்சு போடணும். அவரு நான்லாம் தரக்கு போறாங்கடா.
அந்த துந்துமை மனவழுங்க அரியாய நமருவானங்கி நிக்க அந்த துந்துமை மனவழுங்க இருவீடு மதி போல முகமும் பிரகாசிக்க ஏழான முகம் திருலோகம் தன்னை பராசக்தி மேல திருலோகம் தன்னை பராசக்தி மேல திகை சூழ கழக பாடுகள் மின்ன கருவேறி மிதியேறி அரிய என் தங்கை காமாட்சி அம்மன் வருகின்றது.
நான் வந்திருப்பது யார் என்று தெரியுமா? காஞ்சியிலே காமாட்சியாகவும், மதுரையிலே மீனாட்சியாகவும், காசியிலே விசாலாட்சியாகவும், மேல் மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரியாகவும், இப்போ கிடாமலத்திலே காமாட்சி அம்மனாக வந்திருக்கிறேன். சொல்லி வருகிறேன், கேட்டு வாருங்கள். இந்த உலகமாகப்பட்டது ஓர் முட்டை வடிவில் இருந்தது. அந்த முட்டை வடிவாக இருக்கும் பொழுது அதில் கருவாகி உருவாகி வளர்ந்து வந்து, அப்படி வளர்ந்து வரும் நாளிலே நாள் ஒரு பொழுதாக பொழுது ஒரு வண்ணமாக வளர்ந்து வந்தேன். அப்படி இருக்கும் சமயத்தில் ஒரு நாள் அந்த முட்டையாகப்பட்டது படீரென்று வெடித்தது. வெடித்த உடனே மேல் ஓடு ஆகாயமாக, கீழ் ஓடு பூமியாக நிமிர்ந்தது. அதன் பிறகு அதிலிருந்து ஆதிசக்தியாக உருவானேன். ஆதிசக்தியாக உருவான நான் சில நாட்களாக வளர்ந்து வந்தேன். வளர்ந்து வந்த உடனே எனக்கு பருவ வயது ஆகிவிட்டது. பிறகு எனக்கு ஆண் துணை வேண்டும் என்று நான் யோசனை பண்ணேன். பிறகு நான் வைகைகரை சென்றேன். சென்று அங்கிருக்கும் மனைகளை குவித்து சிலை வடித்து உயிர் கொடுத்து பூஜை செய்தேன். இப்படி செய்யும் நேர வேலையிலே அம்மா என்று ஒரு குரல் வந்தது. அம்மா என்று வருவரை ஒரு புறம் அமைத்து அவரை மகனாக ஏற்றி ஏற்றுக்கினேன். பிள்ளையாக பேர் பேர் சூட்டு ஒரு புறம் அமர்த்தி வச்சேன். அது அவர் யார் தெரியுமா? நம்ம முதலாக வணங்கக்கூடிய விநாயகர் பெருமான் என்று தெரிந்து கொள். மறுபடியும் இரண்டாவது முறையாக மணலை குமித்து.
சிலை வடித்தேன், உயிர் கொடுத்தேன், பூஜை செய்தேன். பிறகு தங்கா என்று ஒரு நாமதேயம் வந்தது. தங்கா என்று வந்தவுடனே அவரை ஒரு புறம் அண்ணனாக ஏற்று ஒரு புறம் அமைத்தேன்.
அண்ணனாக ஏற்றுக்கொண்டு
என்னடா இது, நம்மளுக்கு ஒரு பெண் ஆண் துணை வேண்டும் என்று பூஜை செய்தால் அம்மா என்றும் தங்கா என்றும் வருகிறது.
நினைத்தால்
மறுபடியும் மூன்றாவது முறையாக மணலை குமித்தேன், சிலை வடித்தேன், உயிர் கொடுத்தேன், பூஜைகள் செய்தேன்.
குமித்த
அப்படி செய்யும் வேளையிலே பெண்ணே என்று ஒரு குரல் வந்தது. பெண்ணே என்று ஒரு குரல் வந்த உடனே, சாமி என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படி என்று தெரிவித்தேன்.
உடனே
அதற்கு அவர் என்ன தெரிவித்தார் தெரியுமா?
என்னமா
பெண்ணே, என்ன கூட நீ வயதில் மூத்தவள், சத்திலும் பெரிய பெரியவள்,
என்னை படைத்தவள நீ
உனக்கோ மூன்று கண்கள், எனக்கோ இரண்டு கண்கள், அதனால் நான் உன்னை திருமணம் செய்ய முடியாது அப்படி என்று அப்படி என்று மறுத்து விட்டார்.
மறுத்து விட்டார்.
பிறகு நான், சாமி அப்படிலாம் மறக்க வேண்டாம், எனக்கோ மூன்று கண்கள் இருக்குதல்ல, நான் நெற்றி கண்ணை உனக்கு தானமாக தருகிறேன். பிறகு என்னை உற்று நோக்கி பார்த்தால் நான் பஸ்மமாயிடுவேன். பஸ்மமான உடனே பர்வதராஜன் இடத்தில் பெண்ணாக பிறக்கிறேன், நீங்க முறைப்படி சென்று பெண் கேட்டு என்னை திருமணம் செய்து கொள்வாய் என்று நான் கூறினேன்.
என்று கட்டளையிட்டார்.
அதன் பிரகாரம் என் நெற்றி கண்ணை கொடுத்தேன். அவர் அவரில் நெற்றி கண்ணில் என்னை பார்த்து பஸ்மம் ஆக்கினார்.
எரித்து விட்டா சாப்பிடலாம்.
ஆமா, நான் எரிஞ்சு விட்டேன் சாம்பலாக. பிறகு அந்த நெற்றியில் உதிரம் கொட்டிக்கொண்டே இருந்தது. பிறகு நான் அந்த குங்குமத்தை எடுத்து நெற்றில வைத்தேன்.
பரமசிவன் ரத்தம் நிற்கவில்லை என்று பூமியிலிருந்து ஒரு சுத்திக்கு மண்ணை எடுத்து நெத்தில வச்சாரு.
ஆமா. பிறகு அந்த உதிரமாகப்பட்டது நின்று விட்டது. இன்றும் மாதம் நம்ம மாதர்களுக்கெல்லாம் மாதம் ஒரு முறை மாதவிடாய் என்று போகின்றது.
பெண்களுக்கெல்லாம் மாதவிடா என்று
பிறகு அதன் பிறகு பெண் கேட்டு வந்தார், திருமணம் ஆகிவிட்டது. இப்போ இது
ரதியும் பதிமாக கைலாசத்தில் இருந்த நீ,
ரதிமதியமாக கைலாசம் இருந்த நான், பார்வதியாக இருந்த நான் பரமசிவன் கட்டளைப்படி இப்பொழுது இந்த அரக்கர்கள் அக்கிரமம் தாங்க முடியாமல் கடாமலத்தில் காமாட்சியாக வந்திருக்கிறேன்.
பார்வதா இருந்த நீ, பரமசிவன் கட்டளைப்படி கொல்லு அநியாயம்
அது மட்டுமா, அண்டர்கள் மலமாறி பொய்ய, அண்டர்கள் மலமாறி பொய்ய, அகிலத்த தேவர்கள் வந்தானம் செய்ய, அண்டர்கள் மலமாறி பொய்ய, அந்த அகிலத்த தேவர்கள் வந்தானம் செய்ய,
கொண்டேனம்மா.
பூதகணங்களா, பூதகணங்களா, நான் வருகின்ற போது மத்தளம், தம்பூர்ணை, வீணம் இப்படி சொல்லத்தக்கன ஆயுதம் எல்லாம் எப்படி இருக்கிறது பார்த்தாயா?
நீ காமாட்சா உருவெடுத்து பூலோகத்தை ஆடி வரும்போது மக்கள் எல்லாம் மக்களுக்கு வந்த தேவருக்கு வந்த குறை தீர்ந்து விட்டது, அதர்மம் அழிய போகிறது, நீதி நிலைக்க போகிறது என்று முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாறு ரிஷி கூட்டங்களும் வானத்திலே இருந்து பூமாரி பெய்து வருகிறார். சந்தேகம் இல்லம்மா.
பூதகணங்களா, அது மட்டுமா? மத்தாள தமிழ் வீண பாடு, மத்தாள தமிழ் வீண பாடு, அந்த மங்கள பூதகணங்களா, மத்தளம், தம்பூரை, வீணை இப்படி சொல்லத்தக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு மேலதளமும் எப்படி இருக்கின்றது பத்தியா?
யார் வன்னியா
அது மட்டுமா?
சொல்லலாம். விளம்பரத்தில் தங்கத்தோட தெரியுமா? வெளியே.
பூதகணங்களா, நான் அந்தரத்திலே ஆடியதினால் அந்தரி என்று ஒரு பெயர், அரவன் என்று பாம்பை கடித்ததனால் சுந்தரி என்று ஒரு பெயர், சுந்தரி என்று ஒரு பெயரும், வயதிலே அழகிலே மிகுந்ததனால்
சுந்தரி என்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்களை விட நீ அழகிலே சிறந்ததால் சுந்தரி என்ற பெயர் வந்தது.
அது மட்டுமா?
ஆ?
ம் ஆடுவாங்களா? நீ முன்னாடி வந்துடுறா. இவன் நீ இல்லை, இவன் இங்க வந்துரு.
சொன்னல வண்டினே வரல. வண்டி வந்தா
டேய் இதோடா.
போல சதீஷ்கரே.
நம்ம ஊர்ல எங்க ஊர்ல ஆடினாங்களா அங்க அவங்க ஒரு ஒரு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க ஆடினதுக்கு சாமி வந்துச்சா செம்ம சாமி வந்துச்சு எல்லாருமே. காலி வரணும் எல்லாருமே வரும். யாரு
மங்களம் உண்டாகட்டும்.
ஆகட்டுமா?
பக்தா இருக்கிறார், புறப்படுங்கள்.
சுபாஜம் சுபாஜம் கிராம கிராமத்தை சேர்ந்த
மறுமலரணியும் அன்பு மாணிக்க வாசலுக்கே வெறி வெறியாக்கி வைத்த வெறி வெறியாக்கி வைத்த நாதனே.
அப்புறம் தூங்கிட்டு மாதிரி வருவா. தூங்கிட்டு என்ன
பலவலரே.
ஓஹோ, பத்து மணிக்கு ஆரம்பிச்சு பன்னெண்டு மணி வரைக்கும் ரெண்டு மணி நேரம். எங்களுக்கு பிடி உடல் கல்வி அன்னைக்கு மதியம், உடல் கல்வி மதியம் எங்களுக்கு. உங்களுக்கு எல்லாமே சேர்ந்தாங்க. உடல் கல்வி மட்டும் மதியம். டைம் டேபிள் மாத்திட்டாங்க. இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆமா, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இல்ல, இருபத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு அறிவியல், இருபத்தி நாலு சமூக அறிவியல்.
இருபத்தி மூணு ஆறுல இருந்து இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும்.
பன்னெண்டு நாள் ஃபுல்லா பண்டிகை தான்.
ஆறுல இருந்து பன்னெண்டு இருபத்தி ஒண்ணு வரைக்கும்.
என்னடா பண்டிகை வருது உனக்கு?
ஆ
என்ன பண்டிகை வருது?
தெரியல, காலண்டர் போட்டுதான்.
ஏய் பன்னெண்டு நாளைக்கு வருது. ஏய் எலெக்ஷன்ரா.
ஆ எலெக்ஷன் எம்ஜிஆர் பண்டிகை அன்னைக்கு. நானூறுக்கு மேல. ஆ ஏ எத்தனை
முன்னே நானூத்தி எட்டு நானூத்தி எட்டு
போன நானூத்தி எட்டு தானே இருந்தா.
ஏன் என் மானத்தை வாங்குறா? வாயடி.
பாக்குத்தான் கம்மு புஷ்ஷுன்னு ஏறிக்குமா?
அன்னைக்கு மாசத்துக்கு கையில கொடுத்தாங்கல்ல, அது நூறு ரூபா, நூறு ரூபா காசு.
ஏய் நூறு இல்லை ஐம்பது. நீ வேற ஏன்
ஜேபிடா.
லூசு?
போய் நான் என்ன கேட்கல,
வாயடி. இந்த அந்த கொத்த பேப்பர் கூட வீட்டில் குப்பை தொட்டில் போட்டு வச்சிருப்பா தான் அந்த காட்டா.
துட்டு துட்டு மட்டும் தராதுன்னு.
ஆ அந்த கவரில் ஐம்பது ரூபா இருந்தது இல்லை, முப்பது ரூபா எடுத்து மீதி இருபது ரூபா தான் போட்டு வச்சுக்கிறேன்.
ஏன்
இருடுமே தான் கொ கொத்த மரியாதை கோசம் போட்டு வைப்பேன்னு.
செலவு தான். வாங்கி
முனிவரை கண்டு அன்னவருக்கு நம் மகளாகிய குடியாத்தம் செய்து வைத்து அன்னவரால் ஒரு புத்திர காமயத்தை யாகம் செய்து
யாகத்திலே ஒரு புத்திரன், ஐந்து வயது புத்திரன் பிறப்பான். உட்பயித்து அந்த அந்த புத்திரனால் எவருக்கு அந்த துன்பத்தை தீர்க்க வேண்டும். ஆகையால் ஆகையால் நீ ஜம்பு நதிக்கு சென்று வருவாய் பார்வதா.
ஆவி வருமா?
நம்ம சுவாமி உத்தரவு பிரகாரம் சீலா நதிக்கரைக்கு சென்று ஜம்பு மகரிஷி காண வேண்டும். புறப்படலாமா? அப்படியாக பரமேஸ்வரி, அப்படியாக பரமேஸ்வரி, முனிவர தான்.